இருக்கு இந்த படம். இந்த படம் மூலியமா நிறைய நல்ல நல்ல டேக்அவேஸ் இருக்கும் கண்டிப்பா. ஸோ கண்டிப்பா ஒரு ஒரு ரொம்ப எம்பவரிங்கான, ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான, ஒரு விமன் ரூல் பண்ற ஒரு ஸ்கிரிப்டா அது கண்டிப்பா இருக்கும்.
Okay. How do you feel, uh, how it is different from other movies you have done and now?
So the differences மெயினாக வந்து கண்ணகிக்கு முன்னாடி கண்ணகிக்கு அப்புறம்ன்ற மாதிரி என்னோட ஆக்டிங் வைஸ் நான் என்ன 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 பர்சனலாக டிஃபைன் பண்ணிக்க முடியும் முடியுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஒரு ப்ராசஸ் பண்ணுறது, இந்த கேரக்டராக வாழ்றதுன்ற மாதிரி நான் பண்ணது கிடையாது. எனக்கு கண்ணகி தான் என்னோட டீச்சராக இருந்தது. த்ரீ இயர்ஸ் பேக் நான் பண்ணேன். So Kannagi, Yashwanth was my teacher and Kannagi was my school நான் சொல்வேன். ஏன்னா அந்த கலையாக வந்து வாழ்ந்து கலையாகவே அந்த இடத்துல இருந்து அந்த ஒரு ட்ரான்ஸில் இருந்தேன். ஸோ அதனால that way I can differentiate Kannagi.
Very happy for you, ma'am. All the very best on behalf of FilmFlick.
Thank you. Thank you so much. Thank you, thank you, thank you, thank you.
Okay, thank you so much.
Lovely interview. Thank you.